ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தீக்ஷிதா ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேஷனுக்கு போயிருந்தேன். செல்லினையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கே போய் எங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டோட தம்பி அம்மாவும் கொண்டு இருந்தாங்க. முன்னாடி வந்து ஒரு குட்டி பாப்பாவும் அவங்க அம்மாவும் கொண்டு இருந்தாங்க. அப்புறம் போனோடனே டான்ஸ் எல்லாம் பண்ணாங்க. செல்லியும் பார்த்துட்டு உட்காந்துருந்தான். இந்த தம்பி வந்து கிட்கெட் எடுத்து சாப்பிட்டான். அப்புறம் அவங்க அம்மா வந்து கொஞ்சமாக பிச்சு செல்லியனு கொடுத்தாங்க. இவனும் வாங்கி சாப்பிட்டு இருந்தான். சரி, சாக்லேட் சாப்பிட்டதையும் ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுத்துக்கலான்ட்டு இருந்தேன். அப்புறம் முன்னாடி உட்காந்த பாப்பா பிஸ்கட்டும் கடலப்பருப்பி எடுத்து சாப்பிட்டாங்க. இந்த தம்பி கிட்கெட்டும் ஓரியோ பிஸ்கட்டும் சாப்பிட்டான். ரெண்டு பேருமே பேக்கெட் ஐட்டம் சாப்பிட்டாங்க. எனக்கு திடீர்னு ஒரு பயம் வந்துருச்சு, இவங்களாம் பேக்கெட் ஐட்டம் சாப்பிட்றாங்க, சரி எனக்கு நம்ம ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுத்தா சாப்பிடுவானா என்ன அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து பேக்கெட் ஐட்டம் எதுவுமே கொண்டு போகல, கடையிலையும் எதுவும் வாங்கலை. வீட்டில் தீக்ஷித்து கொடுத்துட்டேன். அதே ராகி பேன் கேக்கும் நெய் ரோஸ்டட் ப்ரெட்டும் தான் கொண்டு போயிருந்தேன். அப்புறம் சரின்ட்டு இவன் சாக்லேட் சாப்பிட்டு முடிச்சதையும் ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுத்தேன். இவனும் சாப்பிட்றக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் சரி அவங்களுக்கும் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி நினச்சேன். அப்புறம் அப்போயே எனக்கு ஒரு தயக்கம் வந்துருச்சு. ஏன்னா அவங்களாம் பேக்கெட் ஐட்டம் சாப்பிட்றாங்க, நம்ம வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு போனது கொடுத்தா வாங்குவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பேக்கெட் ஐட்டமாக இருந்தால் நீட்டாக எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க, நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போனால் கையில எல்லாம் ஆக்கிக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ நம்ம இதை கொடுத்தா வேண்டான்னு சொல்லிடுவாங்களோ என்னமோ அதனால அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்கல. அப்புறம் குழந்தைகளை பார்த்தாலே நம்மகிட்ட இருக்கிற ஸ்நாக்ஸை மற்றவங்க கொடுக்கணும், குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் தோணும். அப்புறம் அவன் வேறு சாக்லேட்டும் வேறு செழியனுக்கு கொடுத்தானா, அதனால எனக்கு கொடுக்கணும் கொடுக்கணுன்னே தோணுச்சு. அப்புறம் இவங்க கையிலையெல்லாம் ஆயிரும் அப்படிங்கிறதுனால அவங்க அம்மா வேண்டான்ட்டுருவாங்களோ என்னமோன்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம மறுபடியும் கொடுக்கல. நான் செழியனுக்கு கொடுத்ததே இங்கே ரெண்டு சேரையும் ஒன்றா போட்டு சென்டரில் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வச்சு ஒவ்வொன்றா எடுத்து தான் கொடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா அவங்களாம் பேக்கெட் ஐட்டம் மேலே வச்சு நல்லா ஸ்டைலாக சாப்பிட்றாங்க. நான் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொண்டு போனதுனால மறைச்சி மறைச்சி வச்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு வந்தேன். அப்புறம் எனக்கு இப்போ தோணுது, நம்ம ஏன் அப்படி சாப்பிட்டு வந்தோம், இது வேறு ஹெல்த்தியானது தான், நம்ம ஏன் அப்படி வச்சோம் அப்படின்னு. ஏன்னா அவங்கெல்லாம் கையிலெல்லாம் ஆகாமல் ஒவ்வொன்றா நீட்டாக எடுத்து சாப்பிட்டாங்க. இது பிச்சு பிச்சு அந்த ப்ரெட்டெல்லாம் இவனால் அப்படியே சாப்பிட்ற கொஞ்சம் பிச்சு பிச்சு ரெண்டு கையிலையும் ஆக்கிட்டு சாப்பிட்டானா, அதனால யாராவது ஏதாவது நினச்சிவாங்களோ அப்படிங்கிறது தோணுச்சு.